சந்தோஷமா இருக்கணுமா, மன மகிழ்ச்சியா இருக்கணுமா, களி கூறணுமா, கர்த்தருக்குள்ள எப்பொழுதுமே சந்தோஷமா இருக்கணுமா. மறுபடியும் சொல்லுகிறேன், எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கணுமா. அப்ப ஆண்டவர் வந்து நம்மளை உந்தி உந்தி தள்ளுறது எதுக்காகனா, நம்ம சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக, நம்ம எல்லாருமே மன மகிழ்ச்சியா இருக்கணுன்றதுக்காக. ஆண்டவருடைய நாமத்துல இந்த மாதமும் கர்த்தர் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆராதனை, ஒரு கூடுகையை நமக்கு நியமிச்சிருக்கிறாரு. இதனால எல்லாவற்றையும் கர்த்தர் நேர்த்தியாகவும் செய்திருக்கிறாரு. ஆஹ் இந்த நாள்ல கர்த்தர் ஆசீர்வாதமா நமக்கு கொடுத்த வசனம் வந்து ஃபர்ஸ்ட் தலைப்பை தலைப்பை ஃபர்ஸ்ட் படிக்கலாம். நீதிமான்களே கர்த்தருக்குள் களி கூறுங்கள். ஹல்லேலூயா. யாரு நீதிமான்கள்னா? அதே இவ்வளவு பொறுமையா அமைதியா சாந்தமா சொல்றீங்க. நல்லா கைகளை வச்சு சந்தோஷமா நான் தான் நீதிமான்னு சத்தமா சொல்லுங்களேன் பார்க்கலாம். சத்தமே பத்தவே இல்லையே, ரொம்ப ஸ்லோவா இருக்கு. அப்படி சொல்லும் போது எப்படி இருக்கு? சின்ன பிள்ளைங்களாம் விளையாடிட்டு இருக்கோமா, எல்லா பசங்களும் நல்லா விளையாடிட்டு இருக்கோம். அதுல வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமா, அப்ப அவங்களுக்குள்ள ஏய் நான் தான்டா, அவ இல்லடா நான் தான்டா பெரிய ஆள், ஏய் எங்களுக்கெல்லாம் இது இருக்கு தெரியுமா, எங்க வீட்டுல கார் இருக்கு தெரியுமா, எங்க அப்பா எப்படி இருக்காரு தெரியுமா. அப்போ அவங்க சொல்லும் போதே ஒரு கெத்தா பேசுவாங்க பசங்க. குட்டி பிள்ளைங்க தான், அதுங்களுக்கு தெரியாது. ஆனா அவங்களோட ப்ராப்பர்ட்டி, அவங்களுக்கு சொந்தமா இருக்கிறதெல்லாம் ஒரு சந்தோஷமா சொல்லுவாங்க. நாங்களாம் யார் தெரியுமா, நாங்களாம் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, நாங்களாம் இந்த ஸ்ட்ரீட்லயே பெரிய ஆள் தெரியுமா, எங்க அப்பாலாம் ரொம்ப ஃபேமஸ் தெரியுமா. அப்ப அவங்க எப்படி சொல்லுவாங்க, ஒரு பூரிப்பா, ஒரு பெருமையா, ஒரு பகட்டா சொல்லுவாங்க. அப்போ ஏசப்பாவோட பிள்ளைங்கன்னா யாரு? சந்தோஷமா சொல்லணும், நான் தான் நீதிமான் அப்படியே கம்பீரமா சொல்றோம். நீங்க சொல்ற சொல்லலே பரலோகமே சந்தோஷப்படும். ஹல்லேலூயா. ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை வந்து சங்கீதம் முப்பத்தி மூணு ஒண்ணு. நான் படிக்கிறேன், அப்புறம் நம்ம எல்லாம் சேர்ந்து படிக்கலாம். நீதிமான்களே கர்த்தருக்குள் களி கூறுங்கள், துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகும். இந்த வசனம் படிச்சிருக்கீங்களா? எத்தனை பேருக்கு இந்த வசனம் தெரியும்? எல்லாருக்கும் தெரியுமா இந்த வசனம்? அப்ப சேர்ந்து நம்ம படிக்கலாமா? நம்ம சேர்ந்து படிக்க போறோம். அதுல என்ன ஆழங்கள் இருக்குங்கிறத நம்ம சொல்ல போறோம். மேகல் சிஸ்டர் சொல்ல போறது இல்ல, நாங்கெல்லாம் சொல்ல போறேன். தில்லா சொன்னீங்களா நாங்கெல்லாம் நீதிமான்கள்னு, அப்ப நீங்க தான் சொல்ல போறீங்க, நான் கேட்க போறேன். நம்மளாம் சேர்ந்து சத்தமா படிக்கலாமா? நீதிமான்களே கர்த்தருக்குள் களி கூறுங்கள், துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகும். இதோட அர்த்தம் யாருக்கு புரியுது?
குழந்தைத்தனமா இருக்குல்ல சிஸ்டர், நான் கேள்விலாம் கேட்குறாங்க அப்படின்னு இருக்குல்ல, அவங்க பாட்டு பேசிட்டு போயிடுவாங்க, இதுங்களாம் புதுசாக கேள்விலாம் கேட்குறாங்களே அப்படி தோணுதா? ஆனால் நம்ம சொல்லலாமே, ஏன்னா நம்ம நிறைய வார்த்தைகளை கேட்குறோம், தியானிக்கிறோம். ஒவ்வொரு வாரம் மாத்திரம் இல்லை, தினமும். ஒரு ஊழியக்கார் சொன்னார், அதாவது அகெயின்ஸ்டாக பேசுகிறவங்க, இப்போ நம்ம வந்து நான் கர்த்தரோட பிள்ளை அப்படின்னு நம்ம சொன்னாலே, என்ன நீ கர்த்தரோட பிள்ளை, எதை வச்சு சொல்கிற அப்படின்லாம் ஒரு குதர்க்கமாக சில பேர் பேசுவாங்க. அப்போது ஒரு ஊழியக்கார் வந்து நான் வந்து தினமும் ஆண்டவர் கூட பேசுவேன் அப்படின்னாராம். உடனே இவரில் ஒரு மாதிரி ஏளனமாக சிரிச்சுக்கிட்டே, ஆண்டவர் கூட டெய்லி பேசுவியா, நீ எங்கே இருந்தாலும் பேசுவியா அவர்கிட்ட, அவர் திருப்பி உங்ககிட்ட பேசுவாரா? ஆமாம், நான் அவர்கிட்ட டெய்லி பேசுவேன், எப்பவுமே பேசுவேன், பேசிக்கிட்டே இருப்பேன், அவரும் என் கூட பேசிகிட்டே இருப்பார், அதை நான் கேட்டுகிட்டே இருப்பேன். அது எப்படி? இந்த வேதத்தில் தான். ஹல்லேலூயா. பைபிளை படிக்கும் போது ஆண்டவர் நம்மகிட்ட பேசுறாராம். நம்ம பேசும்போது அந்த வார்த்தைகளை, இப்போ ஒரு வசனத்தை நம்ம படிக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், யோசிப்போம். இப்போ நீதிமான்களே கர்த்தருக்குள் களி கூறுங்கள். அப்போ யாருப்பா நீதிமான் அப்படின்னு நமக்குள்ள ஒரு கேள்வி வரும். அப்போ ஏசப்பா சொல்வார், அட மண்டு, நீ தான் நீதிமானு, உன்னை தான் நான் சந்தோஷமா இருக்க சொல்றேன் அப்படின்னு ஏசப்பா என்ன சொல்வாராம். உடனே நமக்கு அவர் என்ன பண்ணுவார், ஆன்சர் பண்ணுவாராம். அப்போ இன்னொரு வார்த்தை வருது, துதி செய்வது செம்மையானவர்களுக்கு தகும். துதி செஞ்சாலே சூப்பர் தான், துதி செஞ்சாலே நல்லா தான் இருக்கும். ஆனால் செம்மையானவர்களுக்கு தகும்னா அது என்ன செம்மையானவர்கள் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு இந்த வார்த்தையை நம்ம எப்படியாவது கண்டுபிடிக்கணும். இது தமிழ் வார்த்தை தான், ஆனால் இந்த தமிழுக்கு ஒரு தமிழ் இருக்கும்ல, ஒரு டிரான்ஸ்லேஷன் இருக்கும். அப்போ இதை நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போ செம்மன்னு சொல்லி நம்ம அதிகமாக பேசுவோம். ஒரு ஏதாவது சாப்பிட்டோன்னா நல்லா இருந்ததுன்னா, செம்மையாக இருந்தது சிஸ்டர், செம்மையாக பண்ணீங்க சிஸ்டர். நானே நிறைய இந்த பசங்களுக்குள்ள அதிகமாக பேசுறதுனால வாயில் எடுத்ததும் செம்மையாக இருந்தது, செம்மையாக அடி வாங்க போகிற அப்படிதான் நம்ம வாயில திடீர்னு திடீர்னு வரும். அப்போது நம்ம உலகத்தில் இருக்க வார்த்தையை எடுத்துட்டோமோ, உலக வார்த்தையை அதிகமாக பேசுகிறோமோ அப்படின்னு நான் யோசித்து அதை சர்ச் பண்ணும்போது அது என்ன இருந்ததுன்னா, ஒரு குறைவும் இல்லாததுக்கு பேர் தான் செம்மையானதான். ஹல்லேலூயா. ஒரு குறைவு கூட இருக்காது அந்த இடத்துல, அதுக்கு பேர் தான் செம்மையானதான். அப்போ ஆண்டவர் நம்மளை எப்படி வச்சிருக்காராம், நீதிமான்களா வச்சிருக்காராம். அந்த நீதிமான்கள் கர்த்தருக்குள்ள களி கூறணுமா. அது மட்டும் இல்லையா, துதி செய்யறது செம்மையானவர்களாம். அப்போ ஒரு குறையும் இல்லாத நம்ம துதி செய்யறது அவருக்கு தகுமா. ஹல்லேலூயா. சில வார்த்தைலாம் பேசுவோம்ல, அளவுக்கு அதிகமாக யாராவது பேசுவாங்க, இது தகுமா, இப்படி பேசுறியே, இது உனக்கு தகுமா அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளே கேட்போம்ல. இப்போ நார்மலாக நம்ம வந்து பைபிள் படிக்கும் போது தான் ஒரு நல்ல தமிழில் நம்ம படிப்போம். அதை மற்றவங்களை ஸ்பீச் பண்ணும்போது ஒரு டெடிக்கேட்டடாக நீட்னஸாக பேசுவோம். ஆனால் வீட்டில் நம்ம அப்படியா பேசுவோம்?
வீட்டில் அப்படியே ரொம்ப நீட்டாக ஜெனூனாக கரெக்டாக வேர்டெல்லாம் பார்த்து தமிழ் வார்த்தைலாம் அழகாக பேசுவோம் இல்லையே? இஷ்டத்துக்கு பேசுவோம். இஷ்டம் தான் சாப்பிட கிளம்பி போ, இதுதான் என்னால் முடிஞ்சுது, இப்போ என்னங்கிற எனக்கு அப்படிதான் கோவம் வரும். சட்டு சட்டு நம்மளுக்கு எப்படி வரும், அப்படிதான் பேசுவோம். ஏன்னா எல்லாருமே என்னை முதற்கொண்டு நான் சொல்கிறேன், நான் இல்லைப்பா நான் கரெக்டாக தான்ப்பா பேசுவேன் அப்படின்னு நான் சொன்னேன்னு வச்சுக்கோ, என்னைக்காவது அந்த மாதிரி பேசும்போது உங்ககிட்ட மாட்டிப்பேன் இல்லை. அப்போ ஆண்டவர் முழுக்க முழுக்க என்ன சொல்கிறாருன்னா, நம்மளை வந்து களி கூற சொல்கிறாரு. அப்போது அவருக்குள்ள களி கூர்ந்து துதி செய்து செம்மையானவர் தகும். அது எப்படின்னா, ரெண்டாவது வந்து நீதிமான்கள் யாருன்னா நாங்கள் தான். செம்மையானவர்கள்னா ஒரு குறையும் இல்லாதவங்க. அடுத்த வசனம் வந்து ரோமர் பன்னெண்டு பன்னெண்டு. அந்த வசனம் யாராவது ஒருத்தவங்க படிக்கலாமா?
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள்.
இதுல பிளைண்டா நான் மூணு வேர்டு எடுத்தேன். இப்ப சொன்னோம்ல தைரியமா, நான் தான் நீதிமான், நான் தான் கர்த்தருக்குள்ள களி கூறணும், நான் துதி செய்யறது செம்மையானவர்கள் ஆண்டவர் சொல்றாரு. அப்போ சந்தோஷமா இருக்கணுமா? எதுல சந்தோஷமா இருக்கணும்?
நம்பிக்கையிலே.
எதுல சந்தோஷமா இருக்கணும்? அதுக்கப்புறம் பொறுமையா இருக்கணுமா? எதுல பொறுமையா இருக்கணும்? அதுக்கப்புறம் உறுதியா இருக்கணுமா?
ஜெபத்திலே.
அப்போ ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு? நம்பிக்கை. ரெண்டாவது உபத்திரவம், மூணாவது ஜெபம். அப்ப அந்த நீதிமான்கள் என்னென்ன செய்யணுமா?
நம்பிக்கையா இருக்கணும்.
நம்பிக்கையில சந்தோஷமா இருக்கணுமா? ஒரு நம்பிக்கைனா இப்ப நம்ம யோசிக்கிறோம்ல, ஒருத்தவங்க வந்து நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டா ஒரு விஷயம் சொல்றாங்க, இதை நான் உனக்கு செஞ்சிடுறேன், இதை நான் உனக்கு முடிச்சிடுறேன் அப்படி சொல்றாங்கல்ல. ஆனா அடுத்த செகண்ட் என்ன பண்ணுவாங்க, அவங்க மறந்துடுவாங்க. அப்ப நம்ம நம்பிக்கை எப்படி இருக்குமா? சந்தோஷமாவா இருக்கும்? எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கை விட்டுட்டாங்கன்னா அப்ப சந்தோஷமா, ச்சே, அவங்க செய்யலைன்னா கூட பரவாயில்ல, நான் நம்பிக்கையா சந்தோஷமா இருப்பேன்னு எத்தனை பேர் இங்க சொல்வீங்க? உண்மையா கை தூக்குங்க பார்க்கலாம். யாருமே தூக்க மாட்டோம். ஏன்னா அந்த டைம் அந்த செகண்டு நமக்குள்ள வேதனையும் வருத்தமும் அவங்கள குறிச்ச கொஞ்சம் கசப்பும் தான் இருக்கும். அப்ப எங்கேருந்து வரும் சந்தோஷம்? ஆனா ஏசப்பா என்ன சொல்றாரு? நம்பிக்கையில சந்தோஷமா இருங்கன்னு சொல்றாரு. யாரை பார்த்து சொல்றாரு? நீதிமான்களை பார்த்து சொல்றாரு. நீதிமான்கள் யாரு? நம்ம தான். அப்ப நம்ம நம்பிக்கையில எப்படி இருக்க போறோம்? இனிமே சந்தோஷமா இருக்க போறோம். ரெண்டாவது பொறுமையா இருங்க. எதுல பொறுமையா இருக்கணும்? நீங்க தான் சொல்றீங்க. எதுல பொறுமையா இருக்கணும்? உபத்திரவத்தை வந்தா நம்ம எப்படி இருக்க போறோம்? உடனே ஒரு முடிவு எடுத்துருவேன், எனக்கு இந்த உபத்திரவம் வந்துருச்சு, இதுதான், நான் இதை மீண்டு வர முடியாது, நான்லாம் ஒத்துக்கவே மாட்டேன், எனக்கே அந்த உபத்திரவம் அப்படி பேச போறோமா?
ஏசப்பா எனக்கு எது நடந்தாலும் பரவாயில்லப்பா, நீங்க என் கூட இருக்கும்போது எனக்கு என்னப்பா கவலை, இந்த உபத்திரவம்லாம் ஒரு பெரிய உபத்திரவமே இல்லைப்பா, இதை விட பெரிய பெரிய உபத்திரவத்தெல்லாம் நான் பா பார்த்துட்டு வந்திருக்கேன்ப்பா அப்படி சொன்னீங்கன்னா நீங்க பொறுமையா இருக்கீங்கன்னு அர்த்தம். அடுத்தது லாஸ்டா உறுதியா இருக்கணுமா? எதுல?
ஜெபத்துல.
ஜபத்துல. அப்போ நம்பிக்கை, அதுக்கு அடுத்தது உபத்திரவம், அடுத்தது ஜபம். இது மூணுலையும் நான் சொன்ன இந்த வார்த்தைகளை சேர்த்தீங்கன்னா எப்படி இருப்பீங்களா நீதிமான்கள்?
சந்தோஷம்.
ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்களா? அது மட்டும் இல்ல, சங்கீதம் இருபது எடுத்துங்க, ஏழு எட்டு ஒன்பது.
சிலர் படிக்கவா?
ஆ படிங்க சிஸ்டர். அந்த மூணு வசனமும் நம்ம எல்லாருமே கவனிக்கலாம்.
சிலர் சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். கர்த்தாவே இரட்சியும், நாங்கள் கூப்பிடுகிற நாளிலே ராஜா எங்களுக்கு செவி கொடுப்பாராக.
ஹல்லேலூயா. இந்த வசனம் எத்தனை பேருக்கு தெரியும்? சிலர் எதை எதையோ குறித்து மேன்மை பாராட்டுறாங்க. எனக்கு எங்க அப்பா இருக்காரு, எனக்கு எங்க பெரியப்பா இருக்காரு, எனக்கு எங்க பெரியம்மா இருக்காங்க, எனக்கு இத்தனை ஏக்கர்ல ஃப்ளாட் இருக்கு, அது என்னை காப்பாத்திரும், அது என்னை மேன்மைப்படுத்திரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நாங்களோ அவருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம். அவங்க முறிந்து விழுந்தாங்களாம், நம்ம எப்படி இருப்போமா? நிலைச்சு நிப்போமா? அது மட்டும் இல்ல, ராஜாவே நமக்கு செவி கொடுப்பாராம். ஹல்லேலூயா. யாருக்கு செவி கொடுப்பாராம்? கர்த்தருக்குள்ள களி கூர்ற நீதிமானுக்கு ராஜா செவி கொடுப்பாராம். ஹல்லேலூயா. சரி, ஒரு விஷயம் வந்து இது ஒரு சின்ன ஒரு என்ன சொல்றது, ஒரு ஜோக் மாதிரி தான். நீங்களாம் கொஞ்சம் இதுவாக இருக்கீங்களா, உங்களை கொஞ்சம் சிரிக்க வைக்கலாம் தான். நான் சொல்கிறத நீங்கள் அப்படியே சொல்லணும், சரிங்களா? நான் என்ன சொல்கிறேனோ அதை அப்படியே நீங்கள் சொல்லணும். எல்லாருமே சேர்ந்து சொல்லலாமா? இப்போது சகோதரிகளை கூட்டிட்டோம், மெசேஜ் எடுக்கிறோம், நம்ம ஸ்ட்ரிக்டாக அப்படிலாம் இல்லை. ஆண்டவர் சமூகத்தில் வந்தாலே நம்ம சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வார்த்தையை வந்து எப்படி சொல்கிறது, ஒரு சந்தோஷமாக நம்ம ஏற்றுக்கொள்ளணும். அது என்ன ஆகும்னா நம்ம இருதயத்தில் அப்படியே உட்காந்துரும். இந்த சுச்சுவேஷனில் இப்படிலாம் நாங்கள் பேசி அந்த வார்த்தையை தியானித்தோம், அதை நீங்கள் நினச்சி பார்த்தாலே உங்கள் மெமரிஸில் ஒரு சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி நேரத்தில் இந்த வசனத்தை நாங்கள் படித்தோம், அப்போ அந்த வசனமும் நிற்கும், அந்த மெமரிஸும் நிற்கும் நமக்கு. அப்போது இந்த வார் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை நீங்கள் சொல்லுங்கள், சரிங்களா? உங்களுக்கு ஒரு வேளை அது தெரிஞ்சிருந்ததுன்னா அமைதியாக இருங்க, சொல்கிறவங்க சொல்லட்டும். ஆர்வக்கோளாறாக சொல்லி அந்த காமெடியே காமெடி இல்லாமல் பண்ணிடக்கூடாது, சரிங்களா? தெரிஞ்சதுன்னா அமைதியாக நீங்கள் விட்டுருங்க, நீங்கள் சொல்ல தேவையில்ல. நான் சொல்கிறத மட்டும் சொல்லுங்கள். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார்.
ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தார்.
அவர் வந்து ரெண்டு பேருக்கு நூறுரூபா நூறுரூபா கொடுத்தாரு.
அவர் வந்து ரெண்டு பேருக்கு நூறுரூபா நூறுரூபா கொடுத்தாரு.
டோட்டல் எவ்வளோ?
டோட்டல் எவ்வளோன்னு சொல்லுங்க.
டோட்டல் எவ்வளோ?
சொல்றத அப்படியே நீங்கெல்லாம் திருப்பி சொல்லணும். நான் மூணு தடவை சொன்னேன், உங்களுக்கு புரியணும்னு தான். இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், மிஸ் பண்ணிட்டோம்ல, அதே மாதிரி மிஸ் பண்ணிடுறோம். ஆண்டவர் என்ன சொல்றாரு, நான் சொல்றத நீ அப்படியே சொல்லு, நான் என்ன செய்ய சொல்றேனோ அதை நீ அப்படியே செய், நான் எதை விசுவாசிக்க சொல்றேனோ அதை விசுவாசி, எதை நான் வேணான்னு சொல்றேனோ அதை நீ விட்டுடு. அப்போ இது ஒரு ஜஸ்ட் ஒரு காமெடி தான். அப்போ நம்ம வந்து நம்மளோட புத்தியில யோசிக்கிறோம், நூறு நூறு இரநூறு. இப்ப கூட நம்ம நம்ம ஞானத்தை கொண்டு யோசிக்கிறோம். சிஸ்டர் சொன்னாங்களே, அவங்க சொன்னதை தான் நம்ம சொல்லணும், அது ரைட்டோ தப்போ அவங்க சொன்னதை நம்ம சொல்லணும்ல. அது மாதிரி தான் சில சூழ்நிலையில ஆண்டவர் நிறைய நமக்கு சொல்லியிருக்காரு. நீதிமான்களே கர்த்தருக்குள்ள களி கூறுங்கன்றாரு. அப்ப நம்ம என்ன பண்றோம், ஒரு சின்ன பிரச்சனை வந்தா சோகமாயிடுறோம். துதி செய்யறது செம்மையானவர்களுக்கு தகுன்றாரு. நம்ம என்ன பண்றோம் இருக்கோம். அப்ப ஆண்டவர் அழகா அருமையா சொல்றாரு. இந்த ரோமர் பன்னெண்டு பன்னெண்டு தான் நமக்கு. அவர் நம்ம சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறாரு, நம்ம பொறுமையா இருக்கணும்னு நினைக்கிறாரு, நம்ம உறுதியா இருக்கணும்னு நினைக்கிறாரு. ஆண்டவர் வந்து எடுத்ததும் நீ உறுதியா நில்லு, நீ எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கணும், நீ ரொம்ப பொறுமையா இருக்கணும், ஸ்ட்ரிக்டாலாம் அவர் சொல்லவே இல்லை. முதல்ல நம்மளுக்கு ஹாப்பினஸை தான் அவர் கொடுக்குறாரு. நம்ம தான் என்ன பண்றோம், அந்த சந்தோஷத்தை விட்டுடுறோம். ஆனா கவலையை பிடிச்சிக்கிறோம், கஷ்டத்தை பிடிச்சிக்கிறோம், தொல்லையை பிடிச்சிக்கிறோம், எங்கேயோ போறதை கூட என்ன பண்றோம், அதுக்கும் நமக்கு சம்மந்தமே இருக்காது. அதை கூட நம்ம என்ன பண்ணிக்கிறோம், நம்ம கூட சேர்த்துக்கிறோம். சேர்த்துனா அப்புறம் தான் தெரியும் இவங்களுக்கு நமக்கு சம்மந்தமே இல்லையே, இவங்களை எதுக்கு நம்ம சேர்த்து வச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கணும் அப்படி யோசிப்போம். ஆனா ஆண்டவர் இந்த நாள் என்ன சொல்றாருன்னா, நீதிமான்களா நம்மளை வந்து அவர் என்ன பண்ணியிருக்காராம், அழைச்சிருக்கிறாராம். இன்னைக்கு வந்து இந்த விஷயத்தெல்லாம் நான் கேள்விப்படும் போது மனசு வந்து ரொம்ப கவலையா இருந்துச்சு, ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. பெருசா நான் ரொம்ப இதுவா இருந்தா அதெல்லாம் போய் பார்க்க மாட்டேன். ரொம்ப அடிக்கிறது உதைக்கிறது அந்த ரத்தம் சிந்ததை அதை பத்தி நான் போய் பார்க்க மாட்டேன். அன்னைக்கு ஃபுல்லாக அதை யோசிச்சுட்டே இருப்பேன், உள்ள வரைக்கும் கொண்டு போயிடுவேன். இவங்களுக்கு ஏன் இப்படி நடக்குது, இங்கே ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இவங்களுக்கு ஏன் இந்த மாதிரி பிரச்சனை வருது, இன்னும் கிறிஸ்தவங்களா இருந்தால் இன்னும் பாரப்படுவேன். ஏசப்பா அவங்க உங்கள் பிள்ளைங்க தானே, அவங்க ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவேன், ரொம்ப யோசிப்பேன். அதனால் ரொம்ப எதையுமே ஒரு பா நெகட்டிவான எதுவாக இருந்தாலும் நான் அதை ரொம்ப பார்க்க மாட்டேன். ஏதாவது பாசிட்டிவாக நமக்கு கிடைக்குதா அப்போது யோசிச்சுட்டு இருக்கும் போது எனக்கு ஆண்டவர் ஒரு காரியத்தை சொன்னார். என்னென்னா, என் பொண்ணுக்கிட்ட கூட அதை நான் காலைல ஷேர் பண்ணேன். நிறைய இழப்புகள் நம்ம பார்த்துருக்கோம், நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் எந்த இழப்புலையும் கர்த்தர் நம்மளை கொண்டு போகவே இல்லைல்ல, நம்மளை பாதுகாப்பாக தான் வச்சிருக்காரு. இந்த புழல்ல ஆண்டவர் வந்து நம்மளை வந்து ரொம்ப சேஃபாக பாதுகாப்பாக வச்சிருக்கிறாரு. எத்தனையோ வெள்ளங்களை நம்ம கேள்விப்பட்டோம், பார்த்தோம். எத்தனையோ வந்து நிலநடுக்கங்கள், எவ்வளவோ என்ன சொல்கிறது, வீடு இழந்து, ஜனங்களை இழந்து, உறவுகளை இழந்து, பொருட்களை இழந்து, தாய் தகப்பனை இழந்து, படித்த அந்த பட்டங்களை இழந்து, எல்லாத்தையும் இழந்து நிற்கும் போது கூட அவங்கவுங்க இந்த என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம இருக்கிற இந்த ஏரியாவில் நம்ம எல்லாருமே அவங்கவுங்க வீ நம்மளுக்கு கவலை என்ன தெரியுமா, என்ன சமைச்சு சாப்பிட்லாம், காலையில் என்ன சமைக்கலாம், மதியம் என்ன சமைக்கலாம், நைட்டுக்கு என்ன சமைக்கலாம், அந்த கவலை மட்டும்தான் நம்ம பட்டிருப்போம். என்னடா ஊர் ஃபுல்லாக வெள்ளம் ஓடுது, அவங்கவுங்க சோறு இல்லாமல் தண்ணி இல்லாமல் இருக்காங்களே, ஒரு மெழுகுவர்த்தி கூட நிறைய பேர் கிடைக்கல, பால் பாக்கெட்டு கிடைக்கல, எதுவுமே மாவு கிடைக்கல, எதுவுமே இல்லை. ஒரு ரொட்டி துண்டையும் பிஸ்கெட்டையும் சாப்பிட்டே உயிர் வாழ்ந்தாங்க நிறைய பேர். ஆனால் ஆண்டவர் வந்து நம்மளை வந்து அவ்வளோ அழகாக மூணு வேளை போஷித்து, இதில் ஸ்நாக்ஸ் வேறு நமக்கு போர் அடிக்குதுன்ட்டு அந்த அளவுக்கு அவ்வளோ அழகாக. உண்மையாக சொல்லணும்னா இந்த லாக்டவுனில் கூட நம்மளாம் நல்லா நிறைய சமைக்க கற்றுக்கினேன். லாக்டவுனில் யூடியூப் பார்த்து பார்த்து நல்லா செஞ்சு செஞ்சு அந்த யூடியூப் அந்த லாக்டவுன்லாம் முடிஞ்சு நம்மளோட எப்பவும் போல் வேலை பார்க்கும்போது என் பையன் கேட்டான், அம்மா இன்றைக்கி எதுவும் செய்யலாமா அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு நம்ம என்ன ஆகிட்டோம், பழகிட்டோம் எல்லாத்துலேயுமே. அப்போ எப்படி அப்படி பழக்கம் வந்துச்சு? நமக்கு ஒரு நம்பிக்கை, எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளோ போராட்டங்கள் வந்தாலும், எவ்வளோ நிந்தைகள் அவமானங்கள் வந்தாலும் கர்த்தர் நமக்கு துணையாக இருக்காரு. அவர் நம்மளை காத்துக்கிட்டு இருக்காரு, அவர் நம்மளை சுமப்பாரு, அவர் நம்மளை ஏந்துவார், அவர் நம்மளை தப்பு வைப்பாருன்னு சொல்லி.
ஆமென்.
அப்போது ஒரு யோசனை எனக்கு வந்துச்சு, ஆண்டவரே அப்போது நீதிமான்கள்னா நாங்கள் தான், நாங்கள் எப்போவுமே உங்களுக்குள்ள சந்தோஷமாக இருக்கணும், அப்போ எங்களுக்கு பிரச்சனை வராமல் இருக்கணும்ல, பிரச்சனை வராமல் இருந்தால் நாங்கள் எப்போவுமே சந்தோஷமாக இருப்போம், ஜாலியாக இருப்போம்ல. ஆனால் ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்கிறாரு, உனக்கு ஒரு போர்த்திபார் இருந்தால் தான் நீ சிம்மாசனத்தில் உட்கார முடியும், உனக்கு மழை வெள்ளம் வந்தால் தான் நீ என்ன பண்ண முடியும், நோவாவை போல் ஒரு பேழையை உருவாக்க முடியும். இல்லை அந்த ஆதாம் ஏவாள் மட்டும் அந்த பழத்தை சாப்பிடாம இருந்திருந்தா இன்னைக்கு நம்ம மூச்சு விடாமல் அவரை பற்றி பேசியிருப்போமா? அவங்க அத்தியாயம் அப்போவே முடிஞ்சு போயிருக்கோம்ல. ஆனால் எனக்கு ஒரு ஒரு ஊழியக்காரர் சொன்னார், ரொம்ப சிரிப்பு வந்துச்சு அவர் பேசுகிறப்ப, ஆனால் நல்லா இருந்துச்சு. அவர் அப்படியே ஓப்பனாக பேசுகிறாரு. அந்த வீடியோ கூட நான் எடுத்து வச்சுருக்கேன், அவ்வளோ ஓப்பனாக பேசுகிறாரு. ஆனால் அப்படி சொல்லும் போது உண்மையாகவே சொல்கிறேன், இந்த மொபைல் ஃபோனை எல்லாருமே வெறுக்க தான் தோணும், நேசிக்க தோணாது. நிறைய பேர் மொபைல் நமக்கு அவசியம், அதில் நிறைய விஷயங்கள் பார்த்தா, ஆனால் அந்த மொபைலுக்குள்ளே அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா அடிக்ட் ஆகிடுறாங்க. அதுதான் உலகம்னு அவர் சொல்கிறாரு. மொபைலை பார்த்து அவங்க அம்மாட்ட சொல்வாராம், அம்மா இந்த மொபைலை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு போர்த்திபார் மனைவி தான் ஞாபகம் வருது. புரியுது, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. சும்மா சும்மா நொய் நொய் நொய்னு இதை பிடிச்சிக்கோ, இதை தொட்டுக்கோ, இதை தடவிக்கோ, இதை ஓப்பன் பண்ணி இதில் இருக்கிறத பாரு, யாரும் இல்லையா நீ என்ன வேணால் பாரு, அப்படி எல்லாம் பண்ணிட்டு கடைசியில் இந்த மொபைல் ஃபோனால் தான் நீ கெட்டு போயிட்ட அப்படின்னு ஒரு பேரும் நல்ல பேரும் வாங்கி கொடுத்துருவாங்க இல்லை. கடைசியில் பசங்க மொபைல் வச்சுருந்தாலே நம்ம எல்லாருக்கும் டென்ஷன் ஆகிடும். அவங்க நல்ல விஷயங்களை பார்த்தா கூட சும்மா பார்க்கக்கூடாது, சும்மா அதை தொடக்கூடாது. அப்போது அவர் சொல்கிறாரு, இது வந்து ஒரு போர்த்திபாரோட மனைவி மாதிரி தான் அந்த மொபைல் ஃபோன். அப்படி சொல்லும் போதே அந்த மொபைலை பார்க்கும்போது நமக்கு என்ன ஞாபகம் வரும்? இது நமக்கு யூஸ் ஆகுறது, இது நமக்கு பிரயோஜனமா, ஐயோ அவர் இப்படி சொல்லிட்டாரு. அப்போ அவங்கள நினைக்கும் போது அந்த மொபைல் எப்படி இருக்கும், நமக்கு அருவருப்பாக இருக்கும். ஒரு காரியத்தை நம்ம அருவருக்கும் போது அதை அதிகமாக நம்ம என்ன பண்ண மாட்டோம், தேட மாட்டோம், அதை தொட மாட்டோம், அதை நேசிக்க மாட்டோம்ல. இன்னைக்கு நாங்கெல்லாம் வந்து ஒரு குடும்பத்தில் இருக்கோம் சிஸ்டர், நாங்களாம் ஸ்திரீகள், அதெல்லாம் வாலிப பசங்களுக்கு தானே, நாங்களாம் ஸ்திரீகள் ஆயிட்டோம், நாங்களாம் வந்து ஒரு குடும்பத்தையே நிர்வாகம் பண்ணுறோம், எங்களுக்கு நிறைய பொறுப்புகள் இருக்குது, எங்களை எப்படி போத்திபார் மனைவிலாம் சோதிக்க முடியும் அப்படின்னு நீங்களாம் என்ன பண்ணலாம், யோசிக்கலாம். அதையும் நான் யோசித்தேன். ஏன்னா மெயினாக வந்து நம்மளை மாதிரி ஸ்திரீகளுக்கு தான் நிறைய உபத்திரம் இருக்குதான். ஏன் தெரியுமா? நம்மளால மட்டும்தான் எல்லாத்தையும் சரியா செய்து முடிக்க முடியுமா. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பிள்ளைங்க இடரல் ஆயிடுவாங்களாம், கணவர்மார்களும் இடரல் ஆயிடுவாங்களாம். ஆனா நமக்கு ஒரு விசேஷித்த ஒரு ஸ்ட்ரென்த்தை ஒரு பவர் ஆண்டவர் கொடுத்துருக்கிறாராம். ஏன் தெரியுமா? ஏன்னா ஒரு காரியத்தை பெண்கள்னும் போது இன்னைக்கு வந்து தமிழகமே வந்து போற்றுது, மகளிர் தினம்ன்றாங்க, ஆண்கள் தினம்லாம் கிடையாது. ஆனா அதுக்கு பதில் ஃபாதர் தினம்னு இருக்குது. ஆனா பெண்கள் தினம், பெண்களுக்கு முக்கியத்துவம், பெண்களுக்கு தான் இம்பார்ட்டன்ட். ஆனா அந்த பெண்களால தான் என்னாச்சு, ஏதேன் தோட்டமே நமக்கு கிடைக்காம போயிடுச்சு இல்ல? ஆனா சில பேர் என்ன சொல்லுவாங்க, நான் சொன்ன எதுக்கு சாப்பிடணும்? ஆண்களுக்கு வந்து யோசிக்கிற அந்த தன்மை இல்லை. பெண்கள் என்ன சொல்றாங்களோ அதை கேட்குற அந்த ஒரு பாண்டிங்ல ஆண்டவர் வந்து அவங்கள உருவாக்கிட்டாரு. ஆனா இப்ப இருக்கிற பெண்கள் அப்படி இல்லை, கெட்டதெல்லாம் யாரும் சொல்றது கிடையாது. அவங்க தப்பு பண்ணாங்கன்னா உடனே நிக்க வச்சு அதை நம்ம என்ன பண்றோம், கிளியர் பண்ணிடுறோம். இதை செய்யக்கூடாது, இதை செய்யணும், அதை நம்ம திட்டு வாங்கினா கூட பரவாயில்லன்னு நமக்கு என்ன கரெக்டுன்னு தோணுதோ அதை என்ன பண்றோம், நம்ம கரெக்டாக சொல்லி புரிய வச்சிடுறோம். ஏன்னா இப்பெல்லாம் நம்ம நிறைய அவங்கள விட நம்ம நிறைய பைபிள் படிக்க ஆரம்பிச்சிட்டோம், நிறைய விசுவாசிக்க ஆரம்பிச்சிட்டோம், நிறைய விஷயங்கள் என்ன பண்றோம், முந்தி போய் செய்யறதுக்கு அழகா நம்மள என்ன பண்றோம், நம்ம தயார்படுத்துறோம். அப்ப ஆண்டவர் நமக்கு கொடுக்குற அந்த வார்த்தை நம்மளை நீதிமான்களா என்ன பண்றாராம், அவர் உருவாக்கி இருக்கிறாரு. இப்போ இந்த நாட்கள்ல கர்த்தர் வந்து ப்ரேயர் பண்ணும்போது கூட இந்த வார்த்தையை வந்து நான் சொல்லி ஜெபம் பண்ணேன். எனக்கு அது வந்து என்ன சொல்றது, அதை வந்து நான் யோசிக்கல, இந்த வார்த்தையை சொல்லி ஜெபிக்கணும், இந்த பாட்டை நான் பாடணும்னு சொல்லி என் மைண்டில் எதுவுமே இல்லை. ஆனால் ஆண்டவர் முழுக்க முழுக்க நமக்கு சொன்னது இதுதான். ஏன்னா இந்த மாதம் வந்து இது சாதாரண ஒரு எட்டாவது மாதம் தான், இந்த ஆகஸ்ட் மாதம் தான். இதில் வந்து பெருசாக ஒன்றும் ஜூன் மாதம்னா தான் நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறைய தேவைகள் இருக்குது, நிறைய நம்ம யோசிப்போம். ஆனால் இந்த ஆகஸ்ட் மாதம்னா ஆஸ் யூஷுவல் மந்த்து தான். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதம் வந்து நீ வெட்கப்பட மாட்ட, நீ அவமானப்பட மாட்டேன்றாரு. அப்போ வெட்கப்படுறதுனா என்ன, அவமானப்படுறதுனா என்ன? அப்போ கேட்டேன், உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா வெட்கப்படுறதுக்கு அவமானப்படுறதுக்கு வித்தியாசம் இருக்கா? உங்களுக்கு தெரியுமா யாருக்காவது? கொஞ்சமாவது யோசிக்கலாம்ல, தெரிஞ்சுக்கணும் நம்மளும்ல. ஏன்னா எனக்கும் வந்து ஷார்ட் பீரியட்ல யோசிச்சது தான், நானும் ரொம்பலாம் ரூம் போட்டுலாம் யோசிக்கல. சடனாக இப்போ ஒரு ஆறே காலுக்கு யோசிச்ச விஷயம்தான் இது. அது என்ன வெட்கப்படுறது, அது என்ன அவமானப்படுறது?
நம்ம வெட்கப்படுறது வந்து நம்ம செய்த காரியத்தை குறித்து நம்ம வெட்கப்படுறது, அவமானப்படுத்துறது வந்து மத்தவங்க வந்து நம்மள அவமானப்படுத்துறது. எனக்கு அது புரியுது.
அதையாவது நீங்க யோசிச்சு சொன்னீங்களே சிஸ்டர், அவங்களுக்கு ஒரு கிளாப் பண்ணுங்க எல்லாரும்.
வெட்கப்படுறதுன்னா நம்ம நல்லா தான் செஞ்சிருப்போம் ஒரு விஷயத்த, ஆனா நம்மளை சுத்தி இருக்கவங்க நம்மளை ஒரு மாதிரி சிரிப்பாங்க பார்த்தீங்களா, இது போய் செஞ்சிருச்சான், அந்த இடத்துல நமக்கு ஒரு வெட்கம் வரும் பார்த்தீங்களா. அப்போ தலை குனிஞ்சிருவோம் நம்ம, இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம செஞ்சோம், நம்மளை இந்த மாதிரி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு நம்ம வெட்கப்படுவோம், கூச்சப்படுவோம். திரும்ப நம்ம அந்த வேலையை செய்ய யோசிப்போம், திருப்பி ஏதாவது நம்மளை சொல்லிடுவாங்களோ. ஆனால் அவமானப்படுறதுன்னா துப்புரவா நம்மளை என்ன பண்ணுவாங்களாம், ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களாம். நீ அவ்வளோதான், உன் சாப்டர் முடிஞ்சிருச்சு. அந்த மாதிரி யாரை செஞ்சாங்க பைபிளில்? யோசேப்பை. அவன் நல்ல சொப்பனம் தான் அவன் கண்டான். ஆனால் அவனை என்ன பண்ணாங்க, அந்நிய தேசத்துல அடிமையா வித்தாங்க. அப்போ அந்த டைம் அவன் எவ்வளோ அவமானப்பட்டிருப்பான் அந்த தேசத்துல போயிட்டு. சொந்த வீட்டில் அவமானப்பட்டால் படுத்தினாலே நம்மளால தாங்கிக்க முடியாது. ஆனால் அந்நிய தேசத்துல அதான் அடிமையா போயிருக்கான், அவன் எவ்வளோ அவமானப்பட்டிருப்பான். அதே மாதிரி தாவீது அதிகமாக வெட்கப்பட்டவர். அவர் அவரு கோலியாத்தை வீழ்த்தி அந்த தேசத்தையே மீட்டார். ராஜாவை வந்து என்ன பண்ணாராம், அவரோட மரியாதையை காப்பாத்தினவர் தான் தாவீது. ஆனா ஒருத்தன் வந்து வாழ்த்தி பாடிட்டாங்களாம், சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாறாயிரம். அப்பவே அவரை வெக்கப்படுத்த ஆரம்பிச்சிட்டார். அவர் என்ன பண்ணாராம், ஓடி ஓடி மறைஞ்சாராம், ஒளிஞ்சாராம். அதோட மனுஷன் தலை நிமிக்கிற தலை நிமிர்ந்து பார்க்கறதுக்கே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆனாலும் அவரோட மகனுக்கு இவர் உதவி செஞ்சார் இல்ல, அந்த நட்பை அவர் மதிக்கிறார்.
ஏன் ஏறி வந்த?
அதே போலதான் நமக்கு வந்து நிறைய வெட்கங்கள் இருக்கு, நிறைய அவமானங்கள் நம்ம சந்திச்சுட்டு தான் வரோம். இன்னைக்கு கூட நம்ம வேலை செய்கிறவங்களா இருக்கிறோம், வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கோம், சபைக்கு போகிறோம், நிறைய ப்ரேயரில் கலந்துக்கிறோம். ஆனால் ஏதாவது சூழ்நிலை நம்ம என்ன பண்ணுறோம், வெக்கப்பட்டுறோம். நம்ம ஒரு பாட்டு பாடும்போது கூட திடீர்னு சிஸ்டர் நீங்கள் நீங்கள் நல்லாவே பாடல சிஸ்டர் அப்படின்ட்டு நமக்கு ஒரு வெக்கம் வந்துடும். சரி நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு பாடணும் சிஸ்டர் பாரு எப்படி சொல்லிட்டாங்க பாரு அப்படின்றோம். அதே மாதிரி நீங்கள் பேசுனதெல்லாம் ஒரு இதுவாக நல்லாவே இல்லை சிஸ்டர் அப்படி எல்லாரும் முன்னாடியே பேசினா, தனியாக பேசினா வெக்கப்படுவோம். கூட்டத்தோட கூட்டத்தில் பேசுவாங்க பாரு, என்ன நீ பெருசாக பேசுன, வேஸ்ட்டு நீ அங்கே வந்து பேசுனதே. அப்போ படுவோம் பாரு ஒரு அவமானம், எல்லார் முன்னாடியும் நான் அவமானப்படுத்திட்டாங்கப்பா, நான் சந்தோஷமாக போனேன்ப்பா அந்த இடத்துக்கு, எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்திட்டாங்கப்பா. நம்மளுக்கு இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா நம்ம சொந்தக்காரங்க ஃபங்க்ஷன் ஒன்று வரும், எல்லாரை விட நம்ம தான் கம்மியாக மொய் வச்சுருப்போம், எல்லாரோட ஒருத்தவங்க ஜாஸ்தியாக வச்சுருப்பாங்க, அவங்கள கம்பேர் பண்ணி நம்மளை பேசுவாங்க பாருங்க. அந்த இடத்துல நம்ம படுவோம் பாருங்க அவமானம். அதை நம்ம எல்லாருமே அனுபவிச்சிருக்கலாம் வாழ்க்கையில். அப்போ ஆண்டவர் வந்து இருக்கிறவங்கள உயர்த்துவாங்க, இல்லாதவங்கள தூக்கி எறிவாங்க. ஆனால் ஆண்டவர் என்ன நம்ம சொல்றாரு, ஞானிகளை வெக்கப்படுத்த முடியாது, நான் பைத்தியங்களை தெரிஞ்சு. அந்த பைத்தியங்கள் யாருன்னா நம்ம தான். ஏன் தெரியுமா நம்மளை பைத்தியங்கள் சொல்றாரு? நம்ம தனியாக ரோட்டில் போகும்போது ஸ்தோத்திரம் பண்ணிட்டு போவோம், பாட்டு பாடின்னு போவோம், நம்மளே அறியாமல் நம்ம சிரிப்போம். அதனால தான் ஆண்டவர் நம்மளை பைத்தியமாக தான் அவர் தெரிந்து கொண்டாராம். பைத்தியமாக தெரிந்து கொண்டு பைத்தியமாகவே நம்மளை இப்போ அவர் வச்சில்ல, ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் உட்கார பண்ணுகிற தேவன் நம்மளோட கூட இருக்கிறான். அதை எங்க இருந்தவங்கள? குப்பையில இருந்தவங்களா, புழுதியில இருந்தவங்கள. ஹல்லேலூயா.
நம்ம எப்படி தெரியுமா உருவாக்கணும்? அவருக்குள்ள எல்லா விதத்துலயும் நம்பிக்கையா இருக்கணுமா, எல்லாத்துலயுமே சந்தோஷமா இருக்கணுமா, எல்லாத்துலயுமே உறுதியா இருக்கணுமா. அப்போ நமக்கு அந்த சந்தோஷமும் நம்பிக்கையும் உறுதியும் நம்மகிட்ட நிலைச்சிருந்ததுன்னா நம்ம நீதிமான்கள்னு தைரியமா சொல்லலாமா. இப்ப தடுக்கி விழுந்தா கூட முறுமுறுக்க கூடாது. இப்ப கூட யாராவது நம்மளை பார்த்து என்ன சிஸ்டர் எனக்கு இடமே இல்லை பாஸ்ட் அடிக்கடி சொல்லுவார் பாருங்க, இடிக்கிறீங்க உதைக்கிறீங்க. அப்போ ஒரு சிலர்லாம் திரும்பி பார்த்து முறைப்பாங்க தெரியுமா, தெரியாம கால் பட்டா கூட ப்ரெசன்ஸ்ல இருப்பாங்க, திரும்பி முறைச்சிட்டு திரும்பி அந்த ப்ரெசன்ஸ்குள்ள போயிடுவாங்க. அந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. நம்ம கிட்ட விசேஷத்த கனிகளை அவர் வச்சிருக்கிறாரு. அந்த கனிகளை வந்து வெளிப்படுத்துறதுக்காக தான் ஆண்டவர் நம்மளை உருவாக்குறாரு. நம்மளை உருவாக்குறது எதுக்குன்னா அநேகர நீதிமான்களா மாத்துறதுக்காக தான். இன்னைக்கு நம்ம தெரிந்து கொள்ளப்பட்டோம், ஆனா நம்மளை சார்ந்தவங்க எத்தனையோ பேர் தெரிந்து கொள்ளப்படாம இருக்காங்கல்ல, அவங்களுக்காக தான் இந்த மாதிரி சின்ன சின்ன கூட்டங்களை ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. நம்ம எல்லாம் அவங்களுக்காக தான் ஜெபிக்கிறோம். இந்த இடத்துல வந்து உங்க எல்லாருக்குமே வேலை இருக்கு. இதுல நிறைய பேர் வேலைக்கு போயிட்டு டயர்டோட வந்து உக்காடுறீங்க. எதுக்காக? ஏதோ ஒரு ஏக்கம், ஏதோ ஒரு வாஞ்சை வந்தீங்களா, ஒருத்தருக்காக ஒருத்தர் ஜெபிக்க போறீங்க, ஒருத்தரோட விண்ணப்பத்தை ஒருத்தர் பாரத்தோட. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா ஜெபிக்கிறது மட்டும் இல்ல, அதை தினமும் யோசிப்பீங்க. சிஸ்டருக்காக நான் ஜெபிச்சேன், அவங்களோட காரியம் என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி நீங்க ஒவ்வொரு நாள் என்ன பண்ணுவீங்க, அதை ரீவைண்ட் பண்ண பண்ண என்ன ஆகும்னா கண்டிப்பா யாருக்காக ஜெபிக்கிறீங்களோ அவங்க சாட்சியா நிற்பாங்க. இன்னைக்கு அது போலதான் போன மாசம் நம்ம ஜெபிச்சோம். ஒருத்தவங்களுக்கு கேன்சர் பேஷண்ட்டு முடியெல்லாம் இல்லை, ரொம்ப அகோரமா இருக்காங்கன்னு சொன்னோம். இன்னைக்கு அவங்களுக்கு முடி வளர்ந்துருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமா. அவங்க இப்ப நல்லா இருக்காங்க, அவங்க வேலையை அவங்களே செய்றாங்க. ஒருத்தருக்கு பாஸ்கருங்கிற பிரதருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணணும், இல்லைன்னா ஒரு உயிர் அவர் உயிருக்கே உத்தரவாதம்னு கையெழுத்துல வாங்கிட்டாங்க. பண்ணிட்டே இருக்கும் போது ஹார்ட் அட்டாக் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. ஆனா அந்த டைம்ல அவங்க வந்து எனக்கு தான் ஃபோன் பண்ணணும்னு தோணுச்சான். அந்த ஒரு செகண்ட் ப்ரேயர் பண்ண ஜெபம் பண்ணிங்க சிஸ்டர். அப்புறம் பாஸ்டர் அம்மாவுக்கு எழுதி கொடுத்தேன் ஜெபம் பண்ணிங்க சிஸ்டர்னு. மறுநாள் திரும்பவும் நான் வேலை இருந்துன்னு பண்ண முடியல. அதுக்கும் மறுநாள் நான் கால் பண்ணேன், நல்லா இருக்காரு, சாப்பிட்றாரு. டாக்டர் வந்து முடியாதுன்னு சொன்னாங்க, கிரிட்டிக்கலு, என்ன வேணா நடக்கும். அதேமாதிரி பிரேமான ஒரு சகோதரிக்கு நம்ம ஜெபம் பண்ணோம். அந்த நரம்பு ப்ராப்ளம் ஏதோ ஆகி அவங்களால கழுத்தே திரும்ப முடியாமல் வீங்கி போயிடுச்சு தலை வரைக்கும்னு சொல்லி. அவங்க இப்போ ஆப்ரேஷனே இல்லாமல் ஃபிசியோதெரப்பி மாதிரி எல்லா டாக்டரும் அவங்கள வந்து ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா அவ்வளோதான், ஒன்றும் ப-, எந்த நேரம் வேணால் அந்த நரம்பு வந்து வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அவங்களுக்கு. அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க, பார்த்துக்க ஆள் கிடையாது, இவங்க தான் வேலைக்கு போய் சம்பாதிக்கணும். இன்னைக்கு நேத்தி தினத்துல என் தங்கச்சி நான் கேட்கும்போது அவ சொல்றாங்க, அவங்க புரசவாக்கத்துல இருக்காங்க, அவங்கள நான் கூட பார்த்ததில்ல, பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைக்குமா என்னன்னு தெரியல. ஆனாலும் நம்ம என்ன பண்றோம், அவங்களுக்காக பாரத்தோட ஜெபிக்கிறோம். இன்னைக்கு அவங்க நல்லா இருக்காங்க, எனக்கு வேற ஏதாவது ஒரு நல்ல வேலை கிடைச்சா நான் செஞ்சுட்டு என் பிள்ளைங்களை நான் பார்த்துப்பேன். அந்த ஃபிசியோதெரப்பிலேயே அவங்களுக்கு ஓரளவுக்கு அப்படியே அவங்க ரெக்கவர் ஆகிறத அவங்களால உணர முடியுதான். இப்போ அவங்க சூழ்நிலை எப்படி சொன்னாங்க போன மாசம், ஆனா இந்த மாசம் ஆண்டவர் வந்து அதை டோட்டலாக மாத்திடுறாருல அவங்களுக்கு. அப்ப அது காரணம் என்னன்னா, நம்ம ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தா கூட அவங்கள நம்ம நினைச்சு பார்க்குறோம்ல, சில சூழ்நிலை நம்ம நினச்சி பார்க்குறோம், எத்தனையோ பேருக்காக நம்ம பாரத்தோட கண்ணீர் வடிக்கிறோம். இந்த வயநாடு இந்த இது கூட அந் அன்னிலேருந்து, ஏன்னா அவங்களுக்கு நம்ம போய் உயிர் கொடுக்க முடியாது, அவங்கள தேடி போய் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் இங்கே இருந்தபடி வந்த சேதத்தை நம்மளால் தடுக்க முடியும். ஆண்டவரே இதோட போதும் ஆண்டவரே, அவங்களெல்லாம் நீங்கள் காப்பாற்றுங்க ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணலாம், அவங்களுக்காக தேவ சமூகத்தில் மன்றாடலாம். எஸ்தர் மன்றாடினாங்க. அவங்க போல ஒவ்வொரு தேசமாக போல நூற்றி இருபத்தி ஏழு தேசத்தை தேடி அவங்க போல, அவங்க ஒன்னே ஒன்று தான் பண்ணாங்க, உண்மையாக தேவ சமூகத்தை நோக்கி பார்த்தாங்க. அவங்க உண்மையாக தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து அவங்க கண்ணீர் விட்டாங்க. ஆண்டவர் வந்து என்ன பண்ணாரு, நூற்றி இருபத்தி ஏழு தேசத்தை, அதுவும் யார் வந்து அவங்கள அழிச்சு போடணும்னு கட்டளை கொடுத்தாரோ அவர் வாயாலேயே அவங்க எல்லாருக்கும் விடுதலை கொடுக்க சொல்லி ஆண்டவர் மாத்தினார். இன்னைக்கு கர்த்தர் இறங்கி வந்து அந்த தேசத்துக்கு ஒரு பெரிய விடுதலை கொடுப்பாரு. இந்த நாளில் கூட நான் சொல்ற அந்த மூணு பேருக்கு தொடர்ந்து நீங்க ஜெபம் பண்ணுங்க. இந்த மாதம் அவங்கள கூப்பிட்டு இருந்தேன், என்னன்னு தெரியல அவங்க வரல. ஆனால் கண்டிப்பாக ஒரு மாதம் வந்து அவங்க நம்ம முன்னாடி நின்று சாட்சி சொல்லுவாங்க, நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. இந்த வார்த்தைக்காக யாராவது ஒருத்தவங்க ப்ரேயர் பண்ணுங்க.